Hello friends, welcome to Velrajan Crime Diaries. கிரைமில் ஒரு டேர்ம் சொல்லுவாங்க, ஓப்பன் அண்ட் ஷட் கேஸும்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிரைம் நடக்குதுன்னு வச்சுப்போம். அந்த கிரைமில் போலீஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபாரன்சிக் தடயம் கிடைக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கொலைகாரனோட டிஎன்ஏவே கிடைக்குதுன்னு வச்சுப்போம். அதை வச்சு அவங்க டேட்டா பேஸில் செக் பண்ணுறாங்க. அந்த கொலைகாரன் யாருன்னு தெரிஞ்சு போகுது. உடனே இவன் தான் கொலை பண்ணியிருப்பான்னு அரெஸ்ட் பண்ணி அந்த கேஸை முடிச்சிருவாங்க. இதுக்கு பேர் தான் ஓப்பன் அண்ட் ஷட் கேஸ். உடனே நடக்கும், அது உடனே கண்டுபிடிச்சி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்க. பட் எல்லா ஓப்பன் அண்ட் ஷட் கேஸுமே ரொம்ப நேர்மையாக நடக்குமா, இல்லை சரியான குற்றவாளிக்கு தான் தண்டனை வாங்கி கொடுத்துருப்பாங்களான்னு உறுதியாக சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பல ஓப்பன் அண்ட் ஷட் கேஸுக்கு உள்ள நம்ம யாருமே கற்பனை பண்ணக்கூட முடியாத பல விதமான அதிர்ச்சியான மர்மங்களும் அவிழ்க்க முடியாத பல மர்ம முடிச்சுகளும் நிறைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட ரொம்ப வித்தியாசமான ஒரு கேஸை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த கேஸோட ஆரம்பத்திலேயே இந்த கேஸ் முடிஞ்ச மாதிரி இருந்தால் கூட இந்த கேஸுக்கு உள்ள ஒளிஞ்சிருக்கிற பல மர்மங்கள் நம்மளை ரொம்பவே ஆச்சரியப்படுத்த போகுது. இப்படியெல்லாம் கூடவா இந்த உலகத்தில் நடக்குதுன்னு நம்ம எல்லாத்தையும் ரொம்பவே ஆச்சரியப்படுத்த போற ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை பற்றி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி இந்த கேஸில் என்ன வித்தியாசமான ஒரு ட்விஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டார் ரேட்டிங் கொடுத்து லைக் கொடுத்தீங்கன்னா என்னோட வீடியோ வைடர் ஆடியன்ஸுக்கு போகிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். பட் இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டு இருக்க ரேட்டிங்க்கு மிகவும் நன்றி. 1988ஆம் வருஷம் யூஎஸ்ல இருக்க டெக்சாஸ்ல இருக்க ஆஸ்டின்கிற ஊரில் நான்சி டி பிரீஸ்ட் அப்படிங்கிற ஒரு பெண்மணி ஒரு பீஸா ஷாப்பில் வேலை பார்த்துட்டு வராங்க. இந்த நான்சிக்கு திருமணமாகி அவங்களுக்கு 15 மாசத்துல ஒரு குழந்தை இருக்கு. சின்ன குழந்தைய வீட்டில் விட்டுட்டு குடும்ப சூழ்நிலை காரணமாக வேற வழியே இல்லாமல் பீஸா ஷாப்புக்கு வேலைக்கு வந்திருக்காங்க. இவங்க வேலை பார்க்குற பீஸா ஷாப்பில் பல எம்ப்ளாயிஸ் வேலை பார்க்குறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஷிஃப்டில் வேலை பார்ப்பாங்க. காலையில் 7 மணிக்கு அந்த கடையை திறந்தாங்கன்னா நைட்டு 11, 12 மணி வரைக்கும் போகும். ஸோ பல பேர் பல ஷிஃப்டில் வேலை பார்ப்பாங்க. இந்த நான்சி டி பிரிஸ்டோட வேலை என்ன அப்படின்னா, காலையில் இவங்க தான் பீஸா ஷாப்பை வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. 7 மணிக்கு பீஸாவுக்கு தேவையான டக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாவு பொருட்களை அவங்க தான் ரெடி பண்ணி வைப்பாங்க. வழக்கம் போல 1988ஆம் வருஷம் அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி காலையில் 6 மணிக்கு தன்னோட வீட்டிலேருந்து வேலைக்கு கிளம்பி போகிறாங்க. பட் இந்த நாள் அவங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சோகமான நாளாக இருக்க போகுதுன்னு அப்போ அவங்களுக்கு தெரியல. காலையில் 6:50 மணிக்கு போய் அந்த ஷாப்பை ஓப்பன் பண்ணுறாங்க. 7 மணிக்கு வேலையை ஆரம்பிக்கிறாங்க. எப்போவுமே இவங்க ஷாப்பில் போய் 7 மணிக்கு வேலையை ஆரம்பிக்க விட்டு 8 மணிக்கு இந்த கடையோட மேனேஜர் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்பாரு, நீ எத்தனை மணிக்கு வேலைக்கு வந்த, அங்கே எல்லாத்தையும் செட் பண்ணிட்டியா அப்படின்னு எல்லா தகவலையும் கேட்பாரு. அப்படி வழக்கம் போல 8 மணிக்கு நான்சிக்கு ஃபோன் பண்ணி பண்ணி பார்க்குறாரு. அவங்க ஃபோனை எடுக்கவே இல்லை. இதனால இவரு கொஞ்சம் குழப்பமாயிருச்சு. Because இவங்க இன்கேஸ் வேலைக்கு வரலைன்னா அன்னைக்கு ஃபுல் டே பிஸ்னஸும் அஃபெக்ட் ஆயிருமே அப்படின்னு பதட்டப்பட்ட அந்த மேனேஜர் காலையில் 9 மணிக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து பார்க்குறாரு. ரெஸ்டாரண்ட்டோட முன் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கு. நான்சி நான்சின்னு சொல்லிட்டு அவர் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு உள்ளே போகும்போது ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே இருக்கிற கிச்சனில் இருக்கிற பாத்ரூமில் இந்த நான்சியோட இறந்த சடலத்தை கண்டுபிடிக்கிறாரு. அதுவும் அவங்க உடல் முழு நிர்வாணமாக இருக்கிறத பார்த்து பதட்டமான இந்த மேனேஜர் உடனே போலீஸுக்கு இதை பத்தி தகவல் கொடுக்குறாரு. அடுத்த 10 நிமிஷத்துக்குள்ளே போலீஸ் டிபார்ட்மெண்ட் பேராமெடிக் டீம் வந்து இந்த நான்சியை செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க உடம்புல கொஞ்சம் உயிர் இருக்கிறத பார்க்குறாங்க. வந்த நபர் ஒரு துப்பாக்கியை வச்சு இவங்க தலையோட பின்பகுதியில் சுட்டிருக்கான். பட் இவங்க உடம்புல கொஞ்சமாக உயிர் இருக்கிறதுனால எப்படியாவது ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணா உயிரை காப்பாத்திடலான்னு உடனே ஐசியூவில் அட்மிட் பண்ணுறாங்க. பட் டாக்டர்ஸ் எவ்வளவோ போராடியும் இந்த நான்சியோட உயிரை காப்பாற்ற முடியல. எப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்களோ அடுத்த 2 மணி நேரத்துக்குள்ளேயே ஹாஸ்பிட்டல்லையே அவங்க உயிர் பிரிஞ்சிருது. இந்த தகவலை கேட்ட நான்சியோட கணவருக்கும் அவங்க அம்மாக்கும் பேரதிர்ச்சி ஆயிடுச்சு. Because யாராலையும் நம்பவே முடியல. காலையில் 7 மணிக்கு வழக்கம் போல கிளம்பி போன தன்னோட மகளும் மனைவியும் இந்நேரம் உயிரோட இல்லை அப்படிங்கிறது அவங்க குடும்பத்தாருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டு பண்ணுது. பட் இந்த டயத்தில் கொலை செய்யப்பட்ட நான்சியோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்த்த டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, வந்த கொலைகாரன் இவங்க கிட்ட தவறாக நடந்திருக்கான், அதுக்குரிய பயாலஜிக்கல் மெட்டீரியலை இவங்களோட உடம்புல கண்டுபிடிக்கிறாங்க. ரெண்டாவது 22 கேலிபர் துப்பாக்கியை வச்சு அவங்க தலையில பின்பகுதியில் சுட்டதுனால தான் அவங்களோட மரணம் நிகழ்ந்திருக்கு. சரி, இந்த கொலைக்கான மோட்டிவ் என்னவா இருக்கலாங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்கன்னா, ஏற்கனவே கிரைம் சீனில் செக் பண்ணி பார்க்கும்போது அங்கே நிறைய பொருட்கள், அதுவும் பணம் திருடு போனதுனால கண்டிப்பாக இதுக்குரிய மோட்டிவ் கொள்ளையடிக்கிற நோக்கமாக தான் இருக்கும். மேபி கொள்ளையடிக்கிறதுக்காக இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு உள்ள வந்த அந்த நபர் நான்சி கிட்ட தவறாக நடந்து இந்த பெண் தன்னை காட்டி கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற பயத்தில் கொலை செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்ணுறாங்க. பட் 1988 சிசிடிவி மாதிரி எந்த ஒரு கேமராவோ அந்த மாதிரி ஒரு சஃபஸ்டிகேட்டடான வசதிகள் இல்லாத காலத்தில் இந்த கிரைமை சால்வ் பண்ணுறது போலீஸுக்கு ரொம்பவே சிரமமாக இருந்தது. 1988 டிஎன்ஏங்கிற டெக்னாலஜி வந்து அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சிருக்காங்க அமெரிக்காவில். அப்போ கூட ரொம்ப சொஃபஸ்டிகேட்டடாக கிடையாது, அது ரொம்ப காஸ்ட்லியான டெஸ்ட். சில கிரைம் கேஸுக்கு மட்டும்தான் டிஎன்ஏ டெஸ்ட்டை 1988 பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அப்போ போலீஸ் கிட்ட கோடிஸ்ங்கிற டேட்டா பேஸ்லாம் கிடையாது. ஸோ இந்த டிஎன்ஏ வச்சு எவன் கொலை பண்ணியிருப்பான் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்க முடியாது. என்னதான் கொலைகாரனோட பயாலஜிக்கல் மெட்டீரியல் இருந்தால் கூட இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சஸ்பெக்டும் இல்லை, ஐ விட்னஸும் இல்லை. Because இந்த கொலை நடந்தது காலையில் ஒரு 7:30 மணி இருக்கலாம். அந்த டயத்தில் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் ஆகலைங்கிறதுனால, அப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு யாரும் கஸ்டமர்ஸ் வரலைங்கிறதுனால, இந்த இன்சிடெண்ட்டை யாருமே நேராக பார்க்கலங்கிறதுனால போலீஸால் ஒரு சஸ்பெக்டை கூட ப்ரொடியூஸ் பண்ண முடியல. பட் இந்த நேரத்தில் இந்த கேஸில் போலீஸுக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ கிடைக்குது. நான்சி எந்த ரெஸ்டாரண்ட்டில் கொலை செய்யப்பட்டாங்களோ அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு 2 பேர் சாப்பிட வந்திருக்காங்க. 2 பேருமே கொஞ்சம் சின்ன பசங்க. ஒருத்தனுக்கு 22 வயசாகுது, இன்னொருத்தனுக்கு 19 வயசாகுது. ஒருத்தனோட பேர் கிறிஸ், இன்னொருத்தனோட பேர் ரிச்சர்ட். அந்த 2 பேரும் என்ன பண்றாங்கன்னா, வந்தவனே ஒரு பீஸா சாப்பிட்டுட்டே பீர் குடிக்கிறாங்க. ஓகே, இந்த ரெஸ்டாரண்ட்ல இறந்து போன நான்சிக்காக நம்ம இந்த பீர் அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சியர்ஸ் அப்படின்னு சொல்லி நான்சியை பத்தி சம்பந்தமே இல்லாம அந்த 2 பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஈவன் அந்த 2 பேரும் நான்சி எந்த பீஸா ஷாப்பில் வேலை பார்க்குறாங்களோ அதுக்கு எதிர்த்தாப்புல இன்னொரு பீஸா ஷாப் இருக்குது, அங்கே தான் அந்த 2 பேரும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
சம்பந்தமே இல்லாமல் நான்சியோட மரணத்தை பற்றி இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக பேசணும், அதுக்காக எதுக்கு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றப்ப சேர் சொல்லணும் அப்படிங்கிறத அந்த ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்த ஒரு பெண்மணி பார்க்குறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துருச்சு. உடனே இதை பற்றி போலீஸுக்கு தகவல் சொல்கிறாங்க. இந்த கேஸில் போலீஸுக்கு சஸ்பெக்டும் யாரும் இல்லை, எவிடன்ஸும் பெரிய லெவலில் இல்லைங்கிறதுனால இப்போ இந்த ரெண்டு பேரையும் விசாரணை வளையத்துக்குள்ளே கூட்டு வராங்க. அப்போ அந்த ரெண்டு பேரும் ரிச்சர்ட் அண்ட் கிறிஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நாங்கள் ஏதோ நான்சி எதிர்த்த வீடு எதிர்த்த ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, நாங்கள் பல நாள் பார்த்துருக்கோம், அவங்க மேலே ஒரு சின்ன க்ரஷ் இருக்குது, அதுக்காண்டி தான் நாங்கள் சேர் சொன்னோம், தவிர அவங்களோட கொலைக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் என்னதான் டினை பண்ணிட்டே இருந்தால் கூட போலீஸ் அவங்கள கிடுக்குப்பிடி போட்டு விசாரணை பண்ணுறாங்க. போலீஸோட டெக்னிக் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நார்மலாக விசாரிப்பாங்க, அவங்களோட ஏஜ், அதுக்கப்புறம் அவங்களோட பயம், அவங்களோட ரெஸ்பான்ஸை பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி விசாரணை டைனமிக்காக மாறிட்டே இருக்கும். இந்த ரெண்டு பேரும் சின்ன பசங்கிறனால கொஞ்சம் பயந்துட்டாங்க. அப்போ போலீஸ் அந்த ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு டீல் பேசுகிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நான்சி கொலை பண்ணியிருப்பீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஓகே, ஒரு ஃபோட்டோ காமிக்கிறாங்க. இது என்ன தெரியுமா? இதுதான் மரணப்படுக்கை. நீ நான்சியை கொலை பண்ண குற்றத்துக்காக உனக்கு மரண தண்டனை வாங்கி கொடுத்து விஷ ஊசி போட்டு கொலை பண்ண போகிற இடம், பார்த்துக்கோ, இங்கே தான் உன்னோட வாழ்க்கையில் இறுதி நிமிடங்கள் இருக்க போதுங்கிற மாதிரி சொல்ல விட்டு இந்த பசங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ரொம்ப நேரமாக ஒருத்தருக்கு ஒருத்தரை மாறி மாறி பார்த்துட்டு இருந்தவங்க அதில் கிறிஸ் அப்படிங்கிற ஒரு நபர் சொல்கிறான், சரி ஓகே சார், நீங்கள் சொன்னதை நான் ஒத்துக்கிறேன், நாங்கள் தான் நான்சியை கொலை பண்ணோம் அப்படிங்கிறத இந்த கிறிஸ் அப்படிங்கிற ஒரு பையன் கன்ஃபெஷன் பண்ணிக்கிறான். அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நாங்கள் எதிர்த்தாப்புல பீஸா ஷாப்பில் வேலை பார்க்கும்போது நான்சி மேலே எங்களுக்கு ஒரு கண் இருந்துகிட்டே இருந்துச்சு. காலையில் அவங்க 7 மணிக்கு தனியாக இருப்பாங்கிறது தெரியும். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் இந்த பீஸா ஷாப்புக்குள்ளே கொள்ளையடிக்கணுங்கிற நோக்கத்தில், அதே டயத்தில் நான்சி கிட்ட தவறாக நடக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்குள்ளே உள்ளே வந்து எல்லா பணத்தையும் திருடிட்டு நான்சியோட கை கால்களை கட்டி போட்டுட்டு, நான் நான்சி கிட்ட தவறாக நடந்தேன், என் கூட வந்த ரிச்சர்ட் அப்படிங்கிற என்னோட கூட வேலை பார்க்குற அந்த பையன் தான் துப்பாக்கியை வச்சு நான்சியை கொலை பண்ணா அப்படிங்கிறத இந்த கிறிஸ் அப்படிங்கிறவன் கன்ஃபெஷன் பண்ணிக்கிறான். பட் அந்த ரிச்சர்டுங்கிற பையன் என்ன சொல்கிறான், சார் இவன் சொல்கிறது பொய், நான் கண்டிப்பாக இந்த கிரைம் சீன்லேயே கிடையாது, நாங்கள் ஜஸ்ட் ஏதோ அவங்க கொலை பண்ணப்பட்ட அந்த ஒரு பீஸா ஷாப்புக்கு வந்து ஒரு ட்ரிங்க்ஸ் தான் சாப்பிட்டோம், தவிர எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, கிறிஸ் எதுக்காக பொய் சொன்னான்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி ரிச்சர்ட் இதுக்கு முழுவதுமாக மறுப்பு தெரிவிக்கிறான். என்னதான் இந்த பசங்க கன்ஃபெஷன் கொடுத்துக்கிட்டா கூட இதை கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போனால் அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. சயின்டிஃபிக்கான எவிடன்ஸ் வேணும், ஃபாரன்சிக்கான எவிடன்ஸ் வேணும். பட் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 1988 டிஎன்ஏங்கிறது கொஞ்சம் பேக்வேர்டான டெக்னாலஜிங்கிறதுனால பட் அப்போ கூட அதை யூஸ் பண்ணலான்னு ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கிறிஸ் அப்படிங்கிற பையனோட பிளட் சாம்பிளை எடுத்து அதுலேருந்து அவனோட டிஎன்ஏவை எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொலை செய்யப்பட்ட நான்சியோட உடம்புல இருக்கிற அந்த கொலைகாரனோட பயாலஜிக்கல் மெட்டீரியல் எடுத்து டிஎன்ஏவை மேட்ச் பண்ணி பார்க்குறாங்க. அப்போது சிங்கிள் ஜெனி அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி தான் இருந்திருக்கு. நீங்கள் டிஎன்ஏவோட ஸ்ட்ரக்சரை பார்த்துருப்பீங்க, இப்படி வளையம் வளையமாக நிறையா இருக்கும். அந்த ஒவ்வொரு ஏரியாவுக்கும் பேர் தான் செக்மெண்ட் சொல்லுவாங்க. அதை சயின்டிஃபிக்கில் ஜெனிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
1988 இந்த மாதிரி ஒரே ஒரு செக்மெண்ட்டை எடுத்து தான் டெஸ்ட் பண்ணுறக்கூடிய டெக்னாலஜி இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு செக்மெண்ட்டை எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, நான்சியோட உடம்புல இந்த பயாலஜிக்கல் மெட்டீரியல் இந்த கிறிஸுக்கு சொந்தமானது அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. ஏற்கனவே இவங்க கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டாங்க. அதே டயத்தில் கிறிஸோட டிஎன்ஏ இந்த பெண்ணோட உடம்புல இருக்கு. அதே டயத்தில் ரிச்சர்டு தான் இவங்களை கொலை பண்ணா அப்படிங்கிறது கிறிஸ் கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டதுனால இப்போ சந்தேகமே கிடையாது, இந்த கேஸ் ரொம்ப ஈஸியாக சால்வ் ஆயிடுச்சு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு இந்த வழக்கை போலீஸ் ட்ரையலுக்கு எடுத்துட்டு போறாங்க. இந்த வழக்கை நீதிபதி ஜஸ்ட் ஒரு 7 நிமிஷம் மட்டும்தான் விசாரணை பண்ணி இவங்க ரெண்டு பேரும் குற்றவாளிங்கிற மாதிரி தீர்ப்பு சொல்லப்பட்டு இவங்க கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டதுனால இவங்களுக்கு மரண தண்டனை கிடைக்காம கிறிஸ் அண்ட் ரிச்சர்ட் ரெண்டு பேருக்குமே ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. கிறிஸ் நான் தவறாக நடந்துக்கிட்டேன் அப்படிங்கிறத கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டா கூட ரிச்சர்ட் கடைசி வரைக்கும் நான்சியை நான் கொலையே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி தான் ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் கூட டினை பண்ணிட்டே தான் இருக்காரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஓகே, டிஎன்ஏ மேட்ச் ஆச்சு, கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டாங்க, இதை விட ஒரு கேஸில் என்ன வேணும், இது ஒரு சிம்பிளான ஓப்பன் அண்ட் ஷட் கேஸ்ன்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா இந்த கதையே இங்கே இருந்தா ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் இந்த கதையில வரப்போற திருப்பங்களும் குழப்பங்களும் நம்ம கற்பனைகளுக்குள்ள நினைச்சு பார்க்க முடியாது. ரிச்சர்ட் அண்ட் கிறிஸ் இவங்க ரெண்டு பேத்துக்கும் மரண தண்டனை கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்களோட வாழ்க்கையை ஜெயிலில் வந்து கழிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ரிச்சர்ட் அப்படிங்கிற இந்த நபர் ஜெயிலில் ஒரு 3 வருடம் சிறை தண்டனைக்கு அப்புறம் ஜெயிலில் கைதிகளுக்குள்ள நிறைய சண்டை போடுவாங்க, பார்த்துருக்கீங்க. அப்போ ஒரு நாள் இந்த ரிச்சர்டை கூட தங்கியிருந்த ஒரு இன்மேட் கடுமையா தலையில தாக்குனதுல அவரோட மூளையில ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுது. பட் ஃபார்ச்சுனேட்டா இந்த ரிச்சர்ட் என்னதான் உயிர் பழச்சா கூட கடைசி வரைக்கும் இன்னொருத்தர் உதவியோட தான் அவர் வாழ்க்கையை நகர்த்த முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஈவன் பெட்லேருந்து எந்திரிச்சா கூட, பாத்ரூம் போனா கூட 24 மணி நேரம் ஒருத்தர் கூட இருந்தால் தான் இந்த ரிச்சர்டால உயிர் வாழ முடியுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இந்த பக்கம் கிறிஸ் தனக்கு கொடுத்த தண்டனையை ஏத்துக்கிட்டு அவனும் ஜெயிலுக்குள்ளே வாழ ஆரம்பிக்கிறான். இப்படியே பல வருடங்கள் உருண்டோடி போகுது. இவங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போய் 8 வருடம் கழிச்சு ஆஸ்டின் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு லெட்டர் வருது. அந்த லெட்டர் இவங்களோட வழக்குல ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்துது. அஷிம் மரினோ அப்படிங்கிற ஜெயிலில் இருக்கிற ஒரு ஆயுள் தண்டனை கைதி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த லெட்டர் எழுதியிருக்கான்.
8 வருடங்களுக்கு முன்னாடி நான்சிங்கிற ஒரு பெண்ணை பீஸா ஷாப்புக்குள்ளே புகுந்து நான் தான் தவறாக நடந்து என்கிட்ட இருந்த 22 கேலிபர் துப்பாக்கியை வச்சு நான் சுட்டு கொலை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு லெட்டர் எழுதியிருக்கான். பட் எதுக்காக அந்த 2 பேரும் தான் தான் கொலை பண்ணணும்னு கன்ஃபெஷன் பண்ணி இந்த தண்டனை ஏற்றுக்கிட்டாங்களான்னு தெரியல. பட் நான் அதுக்கப்புறம் ஒரு 2-3 பேரை கொலை பண்ணி என் வாழ்க்கை ஃபுல்லாக நான் சிறையில் தான் இருக்கணுங்கிற மாதிரி சூழ்நிலைக்கு வரும்போது இங்கே நிறைய நான் கடவுள் சம்மந்தமான ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டியில் ஈடுபட்டதுக்கப்புறம் என்னோட மனசாட்சி உறுத்திக்கிட்டே இருக்கிறதுனால என்னால் ஒரு 2 அப்பாவிகள் சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்களே அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் அவங்களுக்கு விடுதலை கிடைக்கணுங்கிறக்காண்டி தான் நான்சியை நான் தான் கொலை பண்ணேங்கிறத உங்ககிட்ட கன்ஃபெஷன் பண்ணிக்கிறேன். அதுவும் என்கிட்ட இருக்கிற துப்பாக்கியால் தான் சுட்டு கொலை பண்ணேன், அந்த துப்பாக்கி கூட இப்போ என்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கான். இந்த லெட்டரை கேட்டு ஆஸ்டின் போலீஸ் டிபார்ட்மெண்ட் பயங்கர கன்ஃபியூஷன் ஆயிட்டாங்க. Because ஏற்கனவே அந்த 2 பேரும் கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டாங்க, அதையும் தாண்டி அந்த பயாலஜிக்கல் மெட்டீரியலும் கிறிஸ் கூட மேட்ச் ஆனதுனால தான் தண்டனை கிடைச்சிருக்கு. இப்போ இன்னொரு ஆயுள் தண்டனை கைதி இவன் எதுக்காக நான்சியை நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்லிட்டு கன்ஃபெஷன் பண்ணிக்கணும்ட்டு போலீஸுக்கு ஒரு குழப்பம் ஆயிடுச்சு. சரி, அப்படி இருந்தால் கூட இவன் ஒரு துப்பாக்கியால் தான் நான்சியை சுட்டு கொலை பண்ணேன்னு சொன்னால அந்த துப்பாக்கியும் இப்போ போலீஸ் கஸ்டடியில் தான் இருக்கு. போலீஸ் அந்த துப்பாக்கியை எடுத்து பேலிஸ்டிக் டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. இந்த துப்பாக்கியால் தான் நான்சி சுட்டு கொலை செய்யப்பட்டாங்களான்னு செக் பண்ணி பார்க்கும்போது அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த டெஸ்டோட ரிசல்ட் இன்கன்க்ளூசிவ் அப்படிங்கிற மாதிரி வருது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த துப்பாக்கியால் சுட்டு கொலை பண்ணியிருக்கலாம், இல்லை பண்ணாமலே இருந்திருக்கலாம், எங்களால் இந்த ரிசல்ட்டை உறுதியாக சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி அந்த பேலிஸ்டிக் டெஸ்ட்டில் ரிசல்ட் வரவிட்டு இப்போ போலீஸ் இதை ஈஸியாக விட்டாங்க. ஓகே, அவங்க 2 பேரும் தான் சரியான குற்றவாளி, நீ எதுக்கு இடையில குழப்பிட்டு இருக்க, உன் துப்பாக்கி மேட்ச் ஆகலை, நீ அவ்வளோதான் போ, உனக்கு கொடுத்த தண்டனை நீ அனுபவி அப்படிங்கிற மாதிரி இதை அப்படியே போலீஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பட் இந்த அஷிம் மரினோ அப்படிங்கிற அந்த ஆயுள் தண்டனை கைதி இதை விடுற மாதிரி தெரியல. திரும்ப ஒரு 2 வருடம் கழிச்சு அப்போ கலிபோர்னியாவில் கவர்னராக இருந்த ஜார்ஜ் டபிள்யூ புஷ் அப்படிங்கிறவருக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு. அதுக்கப்புறம் இந்த அட்டார்னிக்கும், அதாவது ப்ராசிக்யூட்டருக்கும் ஒரு லெட்டர் எழுதுறாரு. அந்த லெட்டரில் அந்த ஆயுள் தண்டனை கைதி அஷிம் மரினோ என்ன சொல்றாருன்னா, நான் சில வருடங்களுக்கு முன்னாடி ஆஸ்டின் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு லெட்டர் எழுதினேன், அவங்க கண்டுகிட்ட மாதிரி தெரியல, நான்சியை நான் தான் கொலை பண்ணேன், ஒரு 2 அப்பாவிகள் தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. பட் இந்த டைம் இந்த லெட்டர் பெரிய இடத்துக்கு போனதுனால இப்போ போலீஸ் அந்த ஜெயில தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்க கிறிஸ் அண்ட் ரிச்சர்ட் 2 பேர்ட்டையும் போய் கேட்குறாங்க. அதுல ரிச்சர்ட் முதல்ல இருந்தே இந்த கொலையை நான் பண்ணலைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். பட் கிறிஸ் என்ன சொல்றான், இல்ல இல்ல நான் தான் அந்த பெண்கிட்ட தவறா நடந்துக்கிட்டேன், நாங்கள் 2 பேரும் சேர்ந்தா அந்த பெண்ணை கொலை பண்ணோங்கிற மாதிரி கிறிஸ் திரும்ப திரும்ப ஒரு வாக்கு மூலம் கொடுத்துக்கிட்டே இருந்ததுனால இப்போ போலீஸ் நிலைமையில திங்க் பண்ணி பாருங்க, தான் தான் பண்ணேன்னு கன்ஃபெஷன் கொடுக்குறான், டிஎன்ஏவும் மேட்ச் ஆயிருக்கு. அப்போ எவனோ ஒரு ஆயுள் தண்டனை கைது சொன்னா அது எதுக்கு பெருசாக எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டாவது முறையா அந்த ஆயுள் தண்டனை கைதி ஈவன் ஜார்ஜ் டபிள்யூ புஷ்ஷுக்கு எழுதின லெட்டரை கூட இக்னோர் பண்ணிட்டு ஜஸ்ட் போலீஸ் இந்த டைமும் அதை அப்படியே கேர்லெஸ்ஸாக விட்டுறாங்க. பட் திரும்பவும் 2 வருடம் கழிச்சு இந்த அஷிம் மரினோ இந்த கிறிஸோட லாயரை காண்டாக்ட் பண்ணி சொல்றாரு, பல அதிகாரிகளை காண்டாக்ட் பண்ணி திரும்பவும் சொல்றாரு, நான் மூணாவது டைமா இந்த ரிக்வஸ்ட் கொடுக்குறேன், நான்சியை நான் தான் கொலை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி உறுதியாக சொல்றாரு. இப்படி ப்ரெஷர் திரும்ப திரும்ப ஒரு நபர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இப்போ போலீஸ் திரும்ப அந்த கிறிஸ் கிட்ட போய் விசாரிக்கிறாங்க. ஜெயிலில் இருக்கிற அந்த கிறிஸ் கிட்ட. கிறிஸ் என்ன சொல்றாரு, இது வரைக்கும் 10-12 வருஷமா நான் தான் நான்சி கிட்ட தவறா நடந்தேன், ரிச்சர்டு தான் துப்பாக்கியால சுட்டு கொலை பண்ணா அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்த கிறிஸ் இந்த டைம் முதல் முறையா 12 வருஷமா அவர் சொன்ன ஸ்டோரியை மாத்தி சொல்றாரு. ஓகே, நான் தப்பான ஒரு கன்ஃபெஷன் கொடுத்துட்டேன், நான்சியை உண்மையிலேயே நான் தவறாக நடக்கவும் இல்லை, ரிச்சர்ட் கொலை பண்ணவும் இல்லை, நான் தவறான ஒரு கன்ஃபெஷன் கொடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த நபர் சொல்கிறாரு. பட் இவ்வளவு வருடங்கள் கழித்து கிறிஸ் அவரோட ஸ்டோரியை மாறி சொன்னதுனால அதை நம்புறதுக்கு யாருமே ரெடியாக இல்லை. பட் இப்போ இந்த மாதிரி ஒரு ஆயுள் தண்டனை கைதி வந்து திரும்ப திரும்ப சொல்லி தங்களை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறதுனால இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பயன்படுத்திட்டு நம்ம ஏன் சிறை தண்டனையிலேருந்து வெளியில் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால கிறிஸ் இப்போ இந்த ஸ்டோரியை மாற்றி சொல்கிறாருங்கிற மாதிரி எல்லாருமே கிறிஸ் மேலே பழி சுமத்துறாங்க. அமெரிக்காவில் இன்னசென்ஸ் ப்ராஜெக்ட் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கு. அதாவது ஒரு நபர் எந்த குற்றமும் பண்ணாம அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்கன்னா இந்த இன்னசென்ஸ் ப்ராஜெக்ட்டுக்கு அவர் அப்ளை பண்ணலாம். இவரோட கேஸை எவால்வேட் பண்ணி பார்த்தா அந்த இன்னசென்ஸ் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஓகே, உண்மையிலே இந்த நபர் இந்த குற்றத்தை பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லைன்னு அவங்க ஃபீல் பண்ணா அந்த நபருக்காக போராடி இப்போ இருக்கிற எவிடன்ஸை வச்சு அவரை சிறையிலேருந்து வெளியில கொண்டு வர்றதுக்காக முயற்சி பண்ணுவாங்க. இப்போ கிறிஸ் என்ன பண்றாரு, அந்த இன்னசென்ஸ் ப்ராஜெக்டை காண்டாக்ட் பண்ணி நான் தப்பான ஒரு கன்ஃபெஷன் கொடுத்துக்கிட்டேன், இப்போ இன்னொரு கைதி அவன் தான் கொலை பண்ணேன்னு வந்து சொல்கிறான், ஸோ இந்த கொலையை நாங்கள் பண்ணவே இல்லை, 12 வருடம் நாங்கள் பண்ணாத தவறுக்காக ஜெயிலில் இருக்கோம், எங்களை காப்பாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இன்னசென்ஸ் ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு ரிக்வஸ்ட் போடுறாங்க. பட் ஜென்ரலாக இந்த மாதிரி ஒரு குற்றவாளி இன்னசென்ஸ் ப்ராஜெக்ட்டுக்கு போட்டாங்கன்னா அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா அந்த ப்ராஜெக்ட்லேருந்து சில அதிகாரிகள் வந்து இவரோட லாயர்கிட்ட பேசுவாங்க. அப்போ அந்த லாயர் என்ன சொல்லுவார், இல்லை இல்லை என்னோட கிளைண்ட் எந்த குற்றமும் பண்ணலை, அவரை ஒரு தவறாக குற்றம் சுமத்தி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. பட் இப்போ கூட அந்த இன்னசென்ஸ் ப்ராஜெக்ட் வந்து காண்டாக்ட் பண்ணால் கூட கிறிஸோட லாயர் என்ன சொல்றாரு, அவர் ஏற்கனவே கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டான், டிஎன்ஏவும் மேட்ச் ஆச்சு, இப்போ எதுக்கு இந்த தேவையெல்லாம் போட்டு குழப்பிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னா கூட இந்த இன்னசென்ஸ் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு சின்ன ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கு. இந்த கிறிஸ் ஏதோ உண்மையை சொல்ற மாதிரியும் அந்த அஷி மரினோங்கிற குற்றவாளி அவனும் உண்மையை சொல்றான், அவன் தான் அந்த கொலையை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால இப்போ இந்த இன்னசென்ஸ் ப்ராஜெக்ட் என்ன முடிவு பண்றாங்கன்னா, சரி ஓகே 12 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணோம் 1988ல. அப்போ அந்த டிஎன்ஏ டெக்னாலஜி கொஞ்சம் பேக்வேர்டாக இருந்துச்சு. இப்போ 12 வருஷம் ஆச்சு, 2000 வருஷம் டிஎன்ஏ டெக்னாலஜி கொஞ்சம் அட்வான்ஸாக வளர்ந்துருச்சு. இப்போ ஏன் இந்த டிஎன்ஏவை நம்ம திரும்ப டெஸ்ட் பண்ணி பார்க்கக்கூடாது, அப்போ பண்ணி பார்த்தா எவன் சொல்றது உண்மைன்னு தெரிய வந்துருமேன்னு சொல்லிட்டு ஃபைனலாக இந்த இன்னசென்ஸ் ப்ராஜெக்ட் போலீஸுக்கு காண்டாக்ட் பண்ணி கொலை செய்யப்பட்ட நான்சியோட உடம்புல இருக்கிற கொலைகாரனோட டிஎன்ஏவை வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜெயிலில் 12 வருடமாக சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்க இந்த கிறிஸோட டிஎன்ஏவை செக் பண்ணி பார்க்குறாங்க.
12 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கும் இப்போ இருக்கிற பண்ணுற டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் ஒரு ஃபோட்டோ பார்த்துட்டு இருப்பீங்க. ஜென்ரலாக டிஎன்ஏ எப்படி இருக்குன்னா, ஒரு மனுஷனோட உடம்புல செல், அதுக்கப்புறம் செல்லுக்குள்ள குரோமோசோம், குரோமோசோமுக்குள்ள டிஎன்ஏ இருக்கும். அந்த டிஎன்ஏல ஜஸ்ட் வளைய வளையமாக நிறைய ஸ்ட்ரக்சர் இருக்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஸ்ட்ரக்சருக்கும் பேர் தான் செக்மெண்ட்னு சொல்லுவாங்க. இதை சயின்டிஃபிக்காக ஜெனிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. 1988 என்னதான் இந்த ஹியூமனோட டிஎன்ஏல நிறைய செக்மெண்ட் இருந்தால் கூட ஒரே ஒரு செக்மெண்ட்டை எடுத்து தான் டெஸ்ட் பண்ணுறதுக்குரிய வசதிகள் அப்போ இருந்தது. அப்படி ஒரு செக்மெண்ட்டை எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது தான் கிறிஸ்தோட டிஎன்ஏவும் கொலைகாரனோட டிஎன்ஏவும் மேட்ச் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. பட் இப்போ டெக்னாலஜி அட்வான்ஸாக வளர்ந்ததுனால 10 ஜெனி அந்த 10 செக்மெண்ட்டை எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த டைம் ஒரு டிஃப்ரெண்டான ரிசல்ட் கிடைக்குது. கொலை செய்யப்பட்ட பெண்ணோட உடம்புல கண்டுபிடிக்கப்பட்ட டிஎன்ஏ கிறிஸுக்கு சொந்தமானது இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த ரிசல்ட்டில் வருது. வாவ், இந்த ரிசல்ட்டை கேட்டு எல்லாருமே பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. ஒருத்தன் கன்ஃபெஷன் பண்ணா டிஎன்ஏ மேட்ச் ஆச்சுன்னு 12 வருஷம் ஜெயிலில் இருக்கான், பட் அவன் நிரபராதி அப்படின்னு சொல்ல விட்டு தான் ஒரு மிகப்பெரிய தவறு பண்ணிட்டோமோ அப்படிங்கிறத போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் ப்ராசிக்யூட்டரும் அப்பதான் உணர ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு பேருமே இந்த கொலையை பண்ணலைன்னா அஷி மரினோங்கிற இன்னொரு ஆயுள் தண்டனை கைது கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டானே, ஒருவேளை அவன் தான் இதை பண்ணியிருப்பானோ, அதை எப்படி நிரூபிக்கிறது அப்படிங்கிறதுக்காக திரும்பவும் 2 ஃபாரன்சிக் டெஸ்ட் பண்றாங்க. கிரைம் சீன்ல ஷெல் கேஸ்னு ஒன்று இருக்கும். ஜென்ரலா துப்பாக்கி குண்டை சுடும்போது துப்பாக்கி குண்டுக்கு வெளியில ஷெல் கேஸ்னு ஒரு ஏரியா மாதிரி இருக்கும். அது துப்பாக்கி குண்டை கவர் பண்ணிட்டு இருக்கும். ஒன்ஸ் துப்பாக்கி தோட்டா பாஞ்சவனை அந்த ஷெல் கேஸ் வெளியில தெரிச்சிட்டு வரும். அந்த ஷெல் கேஸ்ல இருந்து இந்த துப்பாக்கியிலேருந்து இந்த தோட்டா தான் வந்துச்சா அப்படிங்கிறத நிரூபிக்க முடியும். கிரைம் சீன்ல கிடைச்ச ஷெல் கேஸை இந்த அஷி மரினோவோட துப்பாக்கியோட ரெண்டாவது முறையாக பேலட்டிஸ் டெஸ்ட் பண்ணும்போது இந்த டைம் உறுதியாக தெரியுது, இந்த ஷெல் கேஸ் அவனோட துப்பாக்கியிலேருந்து தான் வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியுது. அது மட்டுமல்ல, அஷிம் மரினோவோட டிஎன்ஏவை எடுத்து கொலை செய்யப்பட்ட நான்சியோட உடம்புல இருக்க கொலைகாரனோட டிஎன்ஏவோட எடுத்து ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த டைம் 100% மேட்ச் கிடைக்குது. That means அந்த பீஸா ஷாப்புகளை வச்சு நான்சி கிட்ட தவறாக நடந்து அவங்கள துப்பாக்கியால் சுட்டு கொலை பண்ணது ஏற்கனவே ஜெயிலில் இருக்கிற அந்த ஆயுள் தண்டனை கைது அஷிம் மரினோ, இந்த கிறிஸ் அண்ட் ரிச்சர்ட் கிடையாது அப்படிங்கிறத இந்த ரெண்டு வெவ்வேறு விதமான டெஸ்ட் நிரூபிக்குது. நான்சியை கொலை பண்ணது இந்த அஷிம் மரினோ அப்படிங்கிறது தெரிய வந்தா கூட இப்ப எல்லாத்துக்கும் இருக்கிற கன்ஃபியூஷன் என்ன அப்படின்னா, தான் பண்ணாத கொலையை எதுக்காக இந்த கிறிஸ் கன்ஃபெஷன் பண்ணிக்கணும், தான் ஏன் நான்சி கிட்ட தவறா நடந்தேன் அப்படிங்கிறத சொல்லணும், தன்னோட ஃப்ரெண்டு தான் இந்த நபர் கொலை துப்பாக்கியால சுட்டு கொலை பண்ணா அப்படிங்கிறத ஏன் கன்ஃபெஷன் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதான் யாருக்குமே புரியாத ஒரு புதிரா இருக்கு. ஏன் போலீஸுக்கும் புரியல, ஈவன் அஷிம் மரினோ அப்படிங்கிற அந்த கொலைகாரனுக்கும் புரியல, இவங்க ஏன் ரெண்டு பேரும் கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டாங்கன்னு.
இப்போ இவ்வளவு ஃபாரன்சிக் தடயங்களை வச்சு நிரூபிக்கப்பட்டு இப்போ தான் எதுக்காக ஃபால்ஸ் கன்ஃபெஷன் கொடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிறத கிறிஸ் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. கிறிஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவங்களை முதல் 2 டைம்ஸ் விசாரணை வளையத்துக்குள்ள கூட்டிட்டு வரும்போது போலீஸ் அவங்கள த்ரெட்டன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, மிரட்டல் ஆரம்பிக்கிறாங்க. ஏன் எங்களுக்கு பலமுறை லாயர் வேணும்னு கேட்டால் கூட நீ ஃபர்ஸ்ட் கன்ஃபெஷன் பண்ண, அப்புறம் தான் உனக்கு லாயரை தருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஜென்ரலாக போலீஸ் யாருக்கிட்டையாவது மிரட்டி வாக்குமூலம் வாங்கும்போது ரெண்டு விதமான டெக்னாலஜி யூஸ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, ஓகே இப்போ நீ எல்லாத்தையும் கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்ட அப்படின்னா உனக்கு மரண தண்டனை கொடுக்காம ஆயுள் தண்டனை வாங்கி தர முடியும். இல்லை இல்லை நான் கன்ஃபெஷன்லாம் கொடுக்க மாட்டேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நாங்கள் நிரூபித்து உனக்கு நான் மரண தண்டனை வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவதாக அவங்க கிட்ட அவங்களுக்கு ஃபேவர் பண்ணுற மாதிரி பேசுவாங்க. என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லு, இதை மட்டும் நீ சொல்லிடு, உன்னை ஒரு கேஸ் இல்லாமல் ஒரு நாள் சிறை தண்டனை கூட இல்லாமல் உன்னை காப்பாற்றிடுறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லி அவங்க கிட்ட ஏமாற்றி கன்ஃபெஷன் வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கிறிஸ் அண்ட் மைக்கேலோட கேஸில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த ரெண்டு பேர்த்தையும் போலீஸ் எந்த மாதிரி மிரட்டல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீ கன்ஃபெஷன் கொடுக்கல அப்படின்னா உனக்கு கண்டிப்பாக நாங்கள் மரண தண்டனை தான் வாங்கி தருவோம், அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு சொன்னதுனால உயிர் பயத்தில் அட்லீஸ்ட் ஜெயிலுக்குள்ளே இருந்தாலும் உயிரோடு இருக்கலாம் அப்படிங்கிற காரணத்துக்காண்டி தான் ஒரு தவறான கன்ஃபெஷனை இவங்க கொடுத்துருக்காங்க. அதுவும் கிறிஸ் கன்ஃபெஷன் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கிரைம் சீனில் என்னென்னலாம் இருந்தது, எங்கெல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிற பலவிதமான தகவலை தெளிவாக சொல்லியிருக்காரு. அதுக்கு எப்படி பாசிபிள் அப்படின்னா, இவங்க கன்ஃபெஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி போலீஸ் அவர்கிட்ட கிரைம் சீன் போட்டோவை காமிச்சு அவரோட மனசுக்குள்ள ஆழமாக பதிய வச்சு, ஓகே இப்படி தான் கிரைம் சீன் இருக்கு, நீ வாக்குமூலம் கொடுக்கும்போது இப்படி தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மிரட்டல் தோணியில தான் இந்த கிறிஸ் கிட்ட போலீஸ் கன்ஃபெஷன் வாங்கியிருக்காங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா கிறிஸோட கெட்ட நேரமா என்னன்னு தெரியல, அப்ப இருக்கிற பேக்வேர்டான டிஎன்ஏ டெக்னாலஜியும் அவருக்கு அகேன்ஸ்டா இருந்திருக்கு. டிஎன்ஏ டெக்னாலஜியில் நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இப்போ ஒரு ரெண்டு டிஎன்ஏ ஒப்பிட்டு பார்க்குறாங்க, அப்படியே மேட்ச் ஆயிருச்சு அப்படின்னா எஸ் ஆர் நோ அப்படிங்கிற மாதிரிலாம் ரிசல்ட் வராது. எவ்வளவு பர்சன்டேஜ் மேட்ச் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வரும். 1988 இந்த கிறிஸ்டோட டிஎன்ஏவை செக் பண்ணி பார்க்கும்போது 66% தான் மேட்ச் ஆயிருக்கு. Because நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த டிஎன்ஏல இருக்க ஒரே ஒரு செக்மெண்ட் தான் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. பட் அந்த 66ங்கிறது ஓகே எனஃப் அப்படின்னு சொல்லி தான் தண்டனை கொடுத்துருக்காங்க. ஸோ போலீஸோட மிரட்டல், அதுக்கப்புறம் இந்த ஃபாரன்சிக் டெக்னாலஜி எல்லாமே அகெயின்ஸ்டாக இருந்ததுனால உயிர் பயத்தில் தான் போலீஸ்கிட்ட இவர் கன்ஃபெஷன் கொடுத்துருக்காரு. அதுவும் உன் ஃப்ரெண்டு மைக்கேலுக்கு அகைன்ஸ்டா நீ சாட்சி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனையும் போலீஸுக்கு விதிச்சதுனால தான் தன்னோட ஃப்ரெண்டையும் இதில் குற்றம் சுமத்தி இவங்க ரெண்டு பேத்துக்கும் தண்டனை கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி கிறிஸ் அண்ட் மைக்கேல் ரெண்டு பேருமே போலீஸ் கிட்ட சொல்றாங்க. இப்போ போலீஸ் இந்த அஷிம் மரினோங்கிற ரியல் கொலைகாரன்ட்ட கேட்குறாங்க, நீ எதுக்குப்பா அவளை கொலை பண்ண அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த அசீம் மரினோ ஏற்கனவே ஒரு குற்றவாளி, பல கேஸ்ல பெண்கள் கிட்ட தவறா நடந்தது, ராபரி கேஸ்ல இருந்திருக்கான், பல வருடங்கள் ஜெயிலில் இருந்திருக்கான். பட் ஆக்சிடென்டா அந்த பீஸா ஷாப்பை இவன் கிராஸ் பண்ணி போகும்போது உள்ளுக்குள்ள ஒரே ஒரு பெண்மணி மட்டும் தனியா இருக்கிறத பார்த்துக்கிட்டே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளையடிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் உள்ளே போயிருக்கான். பட் உள்ளே போய் நான்சியை பார்த்தவனே அவனுக்கு என்ன தோணுதுன்னா, இவன் ஜெயிலில் இருக்கும்போது அங்கே ஒரு correctional officer, lady correctional officer இருந்திருக்காங்க. அவங்கள இவன் மைண்டில் பயங்கரமாக ஒரு ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. அவங்கள பார்க்கும்போது நான்சி மாதிரியே தெரிஞ்சிருக்கு. அந்த கரெக்ஷனல் ஆஃபீஸர் மேலே இவனுக்கு ஒரு க்ரஷ் இருந்திருக்கு. பட் நான்சியை பார்க்கும்போது அந்த கரெக்ஷனல் ஆஃபீஸர் மாதிரி தெரிஞ்சதுனால ஓகே, பணத்தை கொள்ளையடிச்சதோட மட்டுமல்லாமல் அவங்க கிட்ட தவறாக நடந்து வேற வழியே இல்லாமல் இந்த பெண்ணை உயிரோட விட்டா தன்னை காட்டி கொடுத்துருவாங்கிறதுனால தான் 22 கேலிபர் துப்பாக்கியை வச்சு அவங்க தலையை சுட்டு கொலை பண்ணியிருக்கான். நான்சியை கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த அஷிம் மரினோக்கு அவன் ஏற்கனவே 3 ஆயுள் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கான். அதோட சேர்த்து இவனுக்கு இன்னொரு ஆயுள் தண்டனையும் கொடுக்குறாங்க. தான் பண்ணாத குற்றத்துக்காக தவறான கன்ஃபெஷன் கொடுத்து 12 வருடமா சிறையில தண்டனை அனுபவிச்சுட்டு இருந்த கிறிஸ் அண்ட் மைக்கேல் ரெண்டு பேரும் சுதந்திர பறவையா ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வெளில வராங்க. பட் கிறிஸ் என்னதான் 12 வருஷம் ஜெயில இருந்தா கூட அவர் உடல் ஆரோக்கியமா இருக்காரு. பட் ஜெயிலில் கூட இருந்த இன்மேட் தலையில தாக்குனதுல பிரெயின்ல டேமேஜ் ஆனதுனால இந்த மைக்கேல் கடைசி வரைக்கும் இன்னொருத்தர் உதவியோட தான் அவரோட வாழ்க்கையை நகர்த்துற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆகி வெளில வந்ததுக்கு அப்புறம் போலீஸ் தாங்கிட்ட மிரட்டி தங்களோட வாழ்க்கையில மிக முக்கியமான 12 வருடங்களை தொலைக்கிறதுக்கு காரணமாக இருந்ததுனால போலீஸ் டிபார்ட்மெண்ட் மேலே இந்த கிறிஸ் அண்ட் மைக்கேல் ரெண்டு பேருமே மான நஷ்ட வழக்கு தொடர்றாங்க. ஈவன் காம்பன்சேஷன் கூட கேட்குறாங்க. ஃபைனலாக இந்த கேஸில் ரெண்டு பேரும் வின் பண்ணுறாங்க. மைக்கேலுக்கு $9 மில்லியன் காம்பன்சேஷன் கிடைக்குது. இந்த கிறிஸுக்கு $5 மில்லியன் காம்பன்சேஷன் கிடைக்குது. இந்த கேஸை படித்து பார்க்கும்போது என் மனசில் தோணுன விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம லைஃப்பில் எல்லாருமே ஒரு ஸ்டேஜில் ஃபீல் பண்ணியிருப்போம். ஒரு நாள் ஏதாவது ஒரு விஷயம் பேடாக நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி நாள் ஃபுல்லாகவே பேடாக நடக்கும். காலையில் ஆஃபீஸ் கிளம்புவோம், திடீர்னு சாப்பாட்டு இருப்போம், ஏதாவது காஃபியை கொட்டி விட்டுருவோம், பார்த்தா ட்ரெயினை மிஸ் பண்ணுவோம், அங்கே இங்கே கூட்டமாக இருக்கும், ஆஃபீஸில் போனால் மேனேஜர்கிட்ட திட்டு வாங்குவோம். பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் எல்லா பேடான விஷயம் நம்மளுக்கு நடக்கிற மாதிரி தெரியும். பட் அந்த மாதிரி தான் இந்த கேஸில் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், அன்ஃபார்ச்சுனேட்டாக போலீஸ் மிரட்டி கன்ஃபெஷன் வாங்கினா கூட அந்த ஃபாரன்சிக் தடயங்களும் இவங்களுக்கு எதிராக இருந்ததுனால ஸோ ஒரே நாளில் அந்த ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு 4-5 மாத டியூரேஷனில் இந்த கிறிஸ் அண்ட் மைக்கேலுக்கு அகேன்ஸ்டாக போலீஸ் ஃபாரன்சிக் தடயங்கள் எல்லாமே சேர்ந்ததுனால தான் அவங்க சிறைக்கு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. பட் அப்படி இருந்தால் கூட 12 வருடம் கழித்து அவங்க நிரபராதிங்கிற மாதிரி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம லைஃப்பில் இதே மாதிரி தான் ஒரு டைம் ப்ராப்ளம் வந்துட்டே இருக்குது அப்படின்னா எப்போவுமே ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக ஒரு நாள் அது மாறும், அந்த சூழ்நிலை மாறி நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான தருணம் கிடைக்கும். பட் இடைப்பட்ட இந்த டயத்தை நம்ம எல்லாருமே பொறுமையாக ஏற்றுக்கிறது இல்லை. So we have to accept that, okay இதுதான் சுச்சுவேஷன், let's move on அப்படின்னு சொல்லிட்டு போனால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. அதாவது அந்த ஒரு நாள் பேடாக நடக்குது அப்படின்னா அந்த நாள் முடிஞ்சு அடுத்த நாள் வர்றதுக்குரிய டயத்தை நம்ம பல பேர் கொடுக்கறது இல்லை. என்னடா இன்னைக்கு நாள் ஃபுல்லாக பேடாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுவோம். ஸோ லைஃப்பில் இவங்களுக்கு நடந்த மாதிரி நம்மளுக்கும் நிறைய ப்ராப்ளம் நடக்கும். இவங்க லைஃப்பில் நடந்த மாதிரி நாளைக்கு அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகி நம்மளுக்கு நல்லது கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
இதுவும் கடந்து போகும், லைஃப்பில் எதுவும் கடந்து போகும். இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு பிரச்சனையை தொடர்ந்து ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? அதுக்கப்புறம் ஒரு நல்ல விஷயம் தொடர்ந்து பாசிட்டிவாக நடந்திருக்கா? கண்டிப்பாக எல்லாருமே அதை லைஃப்பில் நம்ம ஒரு நாள் ஃபீல் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்தால் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். அது நம்ம வியூவர்ஸ் நிறைய பேருக்கு மோட்டிவேஷனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 12 வருடம் கஷ்டப்பட்டு சிறை தண்டனை அனுபவிச்ச இந்த அப்பாவிகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.